எல்லாம் வாங்க நண்டு பிடிக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நண்டு பிடிக்கலாம்.
நீங்கள் வாங்க, நீங்கள் நம்ம நண்டு பிடிக்க போகிறோம் வயலில். வாங்க போயிட்டு நண்டு பிடிக்கிறத பார்க்கலாம். தயாராகிறோம் நண்டு பிடிக்கிறதுக்கு. இங்கேருந்து எல்லாம் மடிச்சு வச்சுருக்கோம். சரி வாங்க போவோம், வாங்க போவோம் நண்டு பிடிக்கிறது.
முன்னாடி
இது பரவாயில்ல, செம்ம டெக்னிக்கா இருக்குது.
இந்த அதில் போடுங்கம்மா. ஏறி ஏறி.
ஐயோ அப்பா, இங்க இருக்குடா, கொடுக்கு இருக்குடா. கல் வாங்கல உள்ளடி பர்றா, உள்ளடி போயிட்டே இருக்கணும்.
எங்க நினைக்குது?
உங்க கையை போயிட்டே கொடுக்கு பின்னாடி நீட்டி தான் இருக்கும், கவலைப்படாத. நறுக்கு நறுக்குன்னு கடிச்சு விடுவா. போயிட்டே இருக்கா?
இருக்கு, நிக்குது.
நிக்குதா? நான் குண்டா இருக்காங்க.
அப்பா கடிக்கிறா.
குண்டா குண்டா.
எங்க காணா?
இல்லை இல்லை, கடிக்குதுல நறுக்கு நறுக்குன்னு.
ஏன்னா வெளியே விட்டியாரு, யாராச்சும் பிடிக்கிறீங்களா?
எங்கன விட்டு வருவா?
இங்கிட்டு தான்.
இங்க இங்க விட்டுறா கல்லு, இங்கே விட்டுறா.
இங்க விட்டு வந்து ஒண்ணு வந்துடா.
நாங்க தான் அரிசி நீ வைக்கலன்றா. இங்கிட்ட வந்துருங்க.
எல்லா இதுலேயும் ஓட்ட ஓட்ட இருக்கு.
கல்லு டக்குன்னு இங்கே தூக்கி போடுறா. நான் பிடிச்சாரேன்.
சேஃபாக செதுக்கி வச்சிருக்கேன்.
தலை போயிருக்குது, அச்சு வச்சிருக்கா.
பிடிச்சா இல்லையாடா? ஏ டேரக்டா கொடுக்க தூக்கி தானே நிற்கிது முன்னாடி. நவரு அடிச்சு மண்டையில அடிச்சு முன்னாடி விட்டுற போகுது.
ஏ போ, ஏ போ, நான் கையில் பிடிச்சிட்டேன்டா.
தூக்குடா, கையில பிடிச்சி கையில பிடிச்சிருந்தா எத்தனை தடி சொல்லிக்கிருக்க.
நல்லா அலசு,
இங்க கூட நல்லா அலசுடா.
நல்லா அலசி காமி,
தான் நீ அலசு.
இந்த தூக்கி அடிச்சு அப்படியே இந்த தூக்கி போடுறா.
நல்லா அலசி காமி.
அருமை அருமை அருமை. அந்த தம்பி புது வர மாட்டுக்கு.
இது வர கிணறுக்கு
நல்லா கோவில் நல்லா தண்ணி விட்டு அலசு. என்ன
என்னென்ன என்னென்ன
இது வரது நண்டு நிறையா சீக்கிரம் பிடிங்க போகணும். ஊட்ட ஊக பார்த்து
மழை பெய்யுதா இல்லையா?
மழை பெய்யுது, வறுக்கு நின்னது போய்.
ஏன் இப்போ யூடியூப்ல போடுவீங்களாண்ணே?
ஆ
கல்லு உன் மூஞ்சில வர போகுதியே.
அந்த தம்பி சரி தெரியும்.
ஆ
ஹீரோ வேறோடைய தம்பி.
இந்தாண்டா.
காமி போகணும். அங்கே பெருசாக இருக்கு.
ஏய் முள்ளு குத்துது.
யாருக்கு ஐயா சட்டுன்னு கடிக்குதுடா.
எடு எடு எடு. தூக்கு பெருசா. எது எது பிடிக்கணும்?
இன்னொன்று இங்கிட்டு இல்லடா, இங்கிட்டு ஒன்று உடச்சிட்டு
அப்படியே கழுகு, தண்ணியில் கழுகு, அப்படியே கழுகு, அப்படியே பழிச்சிருக்காங்க.
ஐயோ உடஞ்சி போச்சு இந்த கொடுக்கும்.
என்ன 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 பிடிக்கிறேன். அப்புறம் இதெல்லாம்
கொடுக்கு நண்டு கொடுக்கு,
ஒன்றும் கருத்து
ஆ கைத்த மிதிக்கல.
நண்டு கொடுக்கு. இந்த கொடுக்கு தான் நம்மளை கடிக்கும். ரெண்டு உள்ளோட தான் கடிக்கும். உடஞ்சிச்சு பாருங்க, இங்கே பாருங்க எப்படி துள்ளுதுன்னு ஆட்டுது பார்த்தீங்களா?
ஆட்டுது.
இது இன்னொரு கொடுக்கு.
போல இந்திரா குண்டா.
நண்டு அருள் பண்ணிடுவான்.
ஏ குண்டா குண்டா ஆஃப் பண்ணிட்டியா?
கொண்டா கொடுக்கல.
கொடுக்க உடச்சாச்சு.
ஆ ரைட்டு.
அவ்வளோ ஆஃப் பண்ணிட்டீங்களா?
ஆ இங்கே பாருங்க, நண்டு கொடுக்கு உடஞ்ச நண்டு கொடுக்கு.
ஆ இங்கிட்டு இல்லடா, அவ்வளோதான்டா,
வாங்க அடுத்த வீடியோ போய் பார்க்கலாம். இன்னும் இந்த பாருங்க, இதை பார்த்தா உங்களுக்கு என்னென்னு தெரியுதா? இது பார்த்தீங்கன்னா அசோலா. ஆட்டுக்கு மாட்டுக்கெலாம் தீவனமாக கொடுக்கலாம். இது ஒரு குட்டை மாதிரி போட்டு பண்ணை மாதிரி தான் போட்டு இதை வளர்ப்பாங்க. இது தாவர மாதிரி வளரும். எங்கள் வயலில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், நிறையா ஃபுல்லாக வயல் ஃபுல்லாகவே வளர்ந்துருக்கு பாருங்கள். அசோலா, இதுக்கு வேணால் அசோலா நல்லா பார்த்துக்குங்க. அசோலாவை சும்மா ஒரு நாளைக்கு இவ்வளோ இவ்வளோ போட்டால் போதும் மாட்டுக்கு. இதுவாம்மா சரி
வயல் ஃபுல்லாக இருக்கு.
சரி. ரெண்டு பாருங்க வா. நல்லா பெரிய நண்டு நல்லா இந்த பாருங்க, கட்டுச்சுன்னா கொத்துச்சுன்னா என்ன ஆகுறது?
திருப்பி காமிங்க.
நண்டு அங்கே இருக்கா ஹரிஷா?
ஆ அங்கே இருக்குண்ணே.
அங்கே ஒரு அங்கே ஒரு ரெண்டு அங்கே போகிறேன். அவசரம் போகும்.
நம்ம ஏதாவது வாய்ப்பு ஒரு பேசுறல ஏதாவது.
இந்த புண்ணால போடுங்க.
ஆ வந்துருக்கேன். அருண் அன்னைக்கு வர சொல்லிடுறேன்.
இந்த காசு உள்ள
என்னண்ணே என்ன என்ன எடுத்துட்டு எடுத்துட்டு ஆட்டுங்கண்ணே.
இல்லை எடுக்கல. ஒருத்தனை இருக்கா கடைசி நினைக்கிறேன்.
இங்கே தான் நிற்கிது. இந்த இங்கே தெரியுது பாருங்க. ஐயால எங்க
ஏய் கடிக்குதுடா புகுல பாத்துடா.
ஏ கடிக்கிறோம். அருண் வாடா, அருண் கடிக்கிறோம். ஒன்று அரை மணி நேரம் தான், அரை மணி நேரம் கூட ஆகாது.
எங்க?
ஆ அதான் ஆ கடிக்குது என்ன
ஆ அங்கே தானே ஒன்று இருக்கு. ஏய் இந்த அந்த அண்ணன் சிறுக்குன்னு ஒரு அண்ணன் பிடிச்சிருக்குன்னு
ஆமாண்டா,
அந்த அண்ணன் எவ்வளோ பிடிச்சது அந்த சிறுக்குன்னு
கடிக்குது என்ன இருண்ணே? வெடுக்கு வெடுக்குன்னு அடிக்குங்கிறேன்.
பிடிச்சிட்டான் பிடிச்சிட்டான். கொடுக்கு வருது பாருங்க.
ஆ கட்டி என்ன கடி கடிக்குது? மண்டை மண்டாருன்னு
என்னண்ணே
சின்ன நண்டு தானே அவ்வளோ சீக்கிரம் நல்லா கடிக்கும்.
கடிக்கும், நல்லா கடிக்குது. மறு நறுக்கு நறுக்குன்னு.
எத்துலுண்டு பத்தியா?
ஊத்துறா, என் மேலே ஊத்துறா.
ஆ,
ம்
போலாமா?
ம்
சரி வந்துடுவாங்க.
என்ன என்ன கல் அப்படி மண்ணை வச்சு
யூடியூப்ல போறீங்களா? நீங்கள் எங்களோட பேச போடுறீங்களா?
காமிச்சிருவோம்.
கல் இப்போ வந்து கை ஒரு ஆடா நான் பறிக்கணுமா?
நான் பிடிச்சேன், கை ஓட்ட போக மாட்டேங்குது. பெருசாக இருக்குது, ஓட்ட சின்னதாக இருக்குது. நான் தெரியும், இதே மாதிரி ரெண்டு தான், இந்த மாதிரி ரெண்டு தான்.
அதில் எடுத்தே இல்லையா?
இந்த இருவா நிற்கிதானா?
பார்த்துக்கே இல்லையா? புடியப்ப.
தண்ணி இறைச்சிருமா ராஜ்குமாரே?
ம்
ஏய் நண்டல்ல,
ஏ நண்டு தான்டா, நான் பார்த்தேன். ஓடுனுச்சுடா. இந்த ஓடுனுச்சுல நான் பார்த்தேன், ஓடுனுச்சு. நான் தான் கை பிடிச்சி விட்டேன், ஓடுனுச்சு.
நண்டு இல்லைண்ணே,
நண்டு தான்டா, இதே நண்டு தான்டா,
நண்டுலாம் இல்லைண்ணே.
நண்டு தான் ஓடுனுச்சு. நான் பார்த்தேன்.
வலையா அவ்வளோதான்.
வடங்கிட்ட என்ன சைடில் போயிருக்கான்னு பாருங்க.
ஆஹா இல்லை, வலையா அவ்வளோதான்.
ம்
நம்மகிட்ட போய் சொல்லிட்டாங்க.
ஏய் பொய் சொல்ல ராஜ்குமார், ராஜ்குமார் பொய் சொல்லடா வந்துட்டு நான் போகுதுடா.
இருக்கிற வலை போல அடிக்கும்.
நான் பார்த்தேன் ஓடுனுச்சு. நான் பிடிச்சிருப்பேன்.
ஓடுதா?
நான்
அடியில் இருக்கிற வலை இங்கிட்டு போயிடும்.
ரத்தத்தை கம்மி, ஒரு ரத்தத்தை பாரு, எவ்வளோ ரத்தம் வருது பாரு, கம்மி வாங்க பாரு. இந்த நண்டை உன் கடிச்சு நான் உன் கையை கடிச்ச நண்டை நான் பிடிக்க விட மாட்டேன்.
பிடிச்சாச்சு பிடிச்சாச்சு.
மாட்டிக்கிச்சு நான், மாட்டிச்சு.
ஐயோ ஐயோ, நான் அதே முடியும். நான் அந்த குடிக்க
ராஜு மாதிரியே கட்டி பிடிச்சி ரத்தம் ஓரளவுக்கு.
ரத்தம் ஊத்துதுக்காரா கண்ணுக்கு போயிட்டு வருது.
இதில் எது ஆண் நண்டு, எது இதில் பொண்ணு நண்டு?
இது வந்து பெண் நண்டு.
இதா எப்படி இருக்கும்?
எப்படி திறப்ப?
எப்படி திறக்கிறது? எப்படி
இது இப்படி இருக்கும். இப்படி ஈஸியாக திறந்துட்டோம்னா அது பெண்ணு.
பெண் நண்டு ஈஸி திறந்தா அந்த மாதிரி. ஆ குட்டிலாம் அப்படி இதுலேருந்து தான் வருமா?
ஆ இப்படி இருந்து இப்படி இழுத்தாவே இது உள்ளடி இருக்கும்.
இது உள்ளடி.
இது உள்ளார.
ஆ
ஆ
இது ஆண்.
இது ஆண் நண்டு அது.
அது சின்னதாக இருக்கும்.
ஆ, சின்னதாக இருக்குது ஆ, இது இப்படி திறக்க முடியாது அவ்வளோ சீக்கிரம்.
ஆ ரைட்டு, லைட்டாக ரெண்டு இது மாதிரி இருக்கு பாருங்க கிட்ட. ஆ இது ஆண் நண்டு.
இது ஈஸியாக திறந்துடலாம்.
ஓ சரி சரி. இதுலேயும் இவ்வளோ வித்தியாசம் இருக்கா? நம்ம நண்டு தான் கேள்விப்பட்டிருக்கோம். ரைட்டு.
இருக்கா? மேலே கையை விடு.
ஐ வந்துரு.
இல்லை இல்லை, வரட்டுன்னு இல்லையா?
கொடுக்கு தானே பிடிச்சிருக்கேன்.
வேகமாக இல்லை, கொடுக்கு உடஞ்சாலும் சரி. இல்லை
கடிக்குதுடா. இருக்கு வந்துரு.
அப்பா கொடுங்க, இப்படி உடஞ்சே போச்சு.
ஏப்பா போட்ட நான் 3 வரலையுமே போட்டு நறுக்கு நறுக்குன்னு கடிக்குதுடா. ஏப்பா
நான் இழுத்துட்டேன்.
ஏய் செத்து போச்சுடா.
பூண்டு போட்டுட்டு இருக்கு. இல்லை இல்லை, மாதிரி எவ்வளோ பெரிய பூண்டு?
ஐயோ அப்பா, ஏ பெரிய நண்டியா?
செத்து போச்சு. இங்க இங்க எடுத்துடா பார்க்கலாம்.
சரியான
இது 200, இது 200.
பாத்துக்கங்க, என் கையில ஒரு நன்றி
கடிச்சு என்ன ரெண்டு போட்டு, ரெண்டு இது என்ன போட்டுருக்கு? ரெண்டு உடஞ்சி போச்சு.
கடவன்
அருண் அங்கே ஒரு நண்டு திட்டம்
ஹரிஸ்
டாக்டர் கடிக்கிறேன். ரத்தம் வரல.
போயிட்டே இருக்குடா. ஆ மாட்டிச்சா.
அண்ணு கருணன்றியா கடிச்சு பிடிச்சி
கருநண்டா இருந்தானா எந்த நண்டா இருந்தா என்ன, சல்லு தான்.
கருணண்டு தானே?
பிடிச்சதுதான் தெரியுது. எப்படி வந்து உள்ளேருந்து கருநண்டைன்னு தெரியும்.
கருணண்டு தான் நண்டு.
ஆத்தாடி.
போ உள்ள போய் நண்டு
ஐயோ.
ஏ வராடா,
மாமா, பெரிய நண்டு மாமா, உள்ள போய் நண்டு மாமா, கடல் நண்டு மாதிரி மாமா. இங்கே வருங்க அந்த இடத்துல போல போல
பிடிச்சாச்சு. அது.
பிடிச்சாச்சு மாமா, கருநண்டு. அது
தமிழ் நண்டை.
உங்கள் நண்பர்களே பாருங்க, நமக்கு வயலில் எவ்வளோ நண்டு மாட்டியிருக்கு. இனிமேல் தான் போய் சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணி வறுத்து சாப்பிடுவோம்.